மேடம், லைவ் கான்செப்டில் நம்ம ஏ ஆர் ரகுமான் சாரும் இளையராஜா சாரும் வருவாங்களா? இன்வைட் பண்ணியிருக்கீங்களா?
கண்டிப்பாக இன்வைட் பண்ணுவோம். அவங்க ஃப்ரீயாக இருந்தால் கண்டிப்பாக வருவாங்க.
சாங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பிபி சாருக்கு இளையராஜா சார் ஒரு சாங் போட்டிருக்காரு, அவர் பாடின இன்னும் நினைவு ஊட்டுற மாதிரி. அதே போல் சின்ன குயில் பாடும் அப்படின்னு சொல்லி உங்களை ஓப்பனிங் பண்ணுறாங்க. அந்த பாட்டு உங்களுக்காக எழுதுனதா? நீங்கள் கேட்டீங்களா?
ஐயோ இல்லை இல்லை, வைரமுத்து சார் தானே எழுதினாரு. அந்த படத்துக்காக எழுதியிருப்பாங்க. அந்த பாட்டு தான் முதல்ல வெளியில வந்தது. அதனாலதான் என்ன சின்ன குயில்னு கூப்பிடுறாங்கன்னு நினைக்கிறேன். நான் பிறந்ததுல இருந்து கேட்டு வளர்ந்தது சுஷீலம்மா, ஜானகி அம்மா, வாணி அம்மா, ஜமுனா ராணி அம்மா, ஜிக்கி அம்மா, அவங்களோட பாடல்கள் கேட்டுதான் வளர்ந்தேன். ஆனா ஜானகி அம்மா கிட்ட இன்னும் ஒரு ஸ்பெஷல் அட்டாச்மெண்ட், அம்மாவோட நேச்சர் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப நம்மளே ஒரு அம்மா மாதிரி எப்பவும் அணைச்சிப்பாங்க. ரொம்ப அவங்க ரொம்ப சாப்பாடெல்லாம் ஊட்டி விடுவாங்க. யாருக்கும் தெரியாது அந்த விஷயம் எல்லாம். அவங்க வீட்டுக்கு போனா அவங்களே பிசைஞ்சு அவங்க கையால ஊட்டி விடுவாங்க. ஸோ அதெல்லாம் வேற எங்கேயுமே கிடைக்காது. என்னோட பெத்த தாய் கொடுத்ததுக்கு அப்புறம் ஜானகி அம்மா தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். அதனால அவங்களுக்கு எப்பவுமே என்னோட மானசீக குருவா என்னோட மனசுல ஒரு ஸ்பெஷல் இடம் உண்டு. கண்ணாலே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை, என் கண்களை பறித்து கொண்டு ஏன் இன்னும் பேசவில்லை, ஆளான ஒரு செய்தி அறியாமலே அலைபாயும் சிறு பேதை நானோ, உன் பேரும் என் பேரும் தெரியாமலே உள்ளங்கள் இடம் மாறும் ஏனோ, வாய் பேசவே வாய்ப்பில்லையே, வழி தீர வழி என்னவோ.
பொதுவாக வேகமாக ஓடுறதோட தொடர்ந்து ஓடணும்னு ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி சின்ன குயிலான நான் பாடும் பாட்டு கேட்கிறதா என்று மக்களை கேட்க வைத்து தொடர்ந்து 47 வருடங்கள் 20,000க்கும் மேற்பட்ட பாடல்கள், மத்திய அரசால் பத்மபூஷன் விருது, 6 தேசிய விருது, இதை எல்லாற்றையும் விட மக்களின் மனதில் நான் என்றென்றும் இருந்து கொண்டிருக்கிறேன், அந்த மக்களின் விருது எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் சித்ராமா அவர்களை பேச விரும்புகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷம் நீங்க எல்லாம் வந்திருக்கீங்கன்னு, இவ்வளோ பேர் வருவீங்கன்னு நிஜமாவே எதிர்பார்க்கல. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நிறைய ஈவெண்ட்ஸ் நான் போய் பாடியிருக்கேன். இருந்தாலும் இதோ மெயினாக ஒரு செலிப்ரேஷன் மாதிரி பண்றாங்க இந்த ஈவெண்ட் February 8 YMCA கிரவுண்டில் இ லான்ச்சும் நாய்ஸ் ஆஃப் கிரெயின்ஸும் சேர்ந்து கேனரா பேங்க் அவங்க ப்ரெசென்ட் பண்ற மாதிரி இந்த பெரிய அளவில் visual and audio visual treat மாதிரி இந்த நிகழ்ச்சியை அவங்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க எல்லாரும் வந்து இது வெற்றிகரமா நடத்தி தரணுங்கிறது தான் என்னோட வேண்டுகோள். வேற என்ன சொல்றது, thank you so much. இவ்வளவு நாள் எனக்கு நல்ல சப்போர்ட் கொடுத்தீங்க. தொடர்ந்தும் அந்த சப்போர்ட் உங்ககிட்ட இருந்து கிடைக்கணும். எல்லா இசை ரசிகர்களும் இன்னும் அவரோட ப்ரேயர்ஸ் எனக்கு கூட வேணும்னு நான் ரொம்ப வேண்டிக்கிறேன். Thank you so much. அப்ப நிகழ்ச்சியில அங்க பாருங்க, இல்ல ஒரு சர்ப்ரைஸ் அங்க இருக்கணும் இல்ல?
மேடம் இங்கே வந்து
என்ன பாட்டு?
உட்காந்துருங்க.
ആ, ഞാൻ പറയാം. കണ്ണാലാണ് ഞാൻ പറയാം.
ஓப்பனிங் சாங் எதுன்னு நாங்க இன்னும் பிளான் பண்ணிட்டு தான் இருக்கோம். நான் எப்படி உங்களுக்கு பிடிச்ச ஒரு பாடல் பாடுறேன். கண்ணாலே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை, என் கண்களை பறித்துக் கொண்டு ஏன் இன்னும் பேசவில்லை, ஆளான ஒரு செய்தி அறியாமலே அலைபாயும் சிறு பேதை நானோ, உன் பேரும் என் பேரும் தெரியாமலே உள்ளங்கள் இடம் மாறும் ஏனோ, வாய் பேசவே வாய்ப்பில்லையே, வழி தீர வழி என்னவோ.
கொஸ்டின்ஸ் ஏதாவது?
மேடம்.
3 hours தான் பிளான் பண்ணியிருக்கோம்.
26 to 28 songs.
28 வரைக்கும், 26 to 28 songs. அது எவ்வளோ நேரம் போகுது அப்படி.
chithra மேடம், நீங்க 25,000 பாட்டு பாடினா கூட தன்னம்பிக்கை உள்ள பாட்டா வந்து இந்த ஒவ்வொரு பூக்களை பாட்டு வந்து இன்னைக்கும் வந்து அவ்வளவு பேசப்படுது. அந்த பாட்டோட அனுபவத்தை சொல்லுங்க. எவ்வளவு பேர் வந்து நாங்க ஜெயிச்சிட்டோம், எங்களுக்கு ரொம்ப அது வந்து என்கரேஜா இருந்துன்னு உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்க.
ஆமாம், எனக்கும் ஒரு சில கச்சேரிகள்ல போகும்போது நிறைய பேர் அப்படி சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கும் வாழ்க்கையில தோல்வி அடைஞ்சு வாழ்க்கை வேண்டாங்கிற ஒரு முடிவெடுக்கும் போது இந்த பாடல் கேட்டவங்க அந்த அந்த முயற்சியில இருந்து வெளியில வந்துட்டாங்கன்னு சொல்லி நிறைய பேர் எனக்கும் சொல்லியிருக்காங்க. 2-3 பேர், நிறைய இல்லை, 2-3 பேர். ஸோ ரொம்ப சந்தோஷம்தான். அந்த ஒரு அந்த ஒரு பாட்டில் வந்து நான் என்னோட கான்ட்ரிபியூஷன் ஒன்றும் இல்லை. பா விஜய் சார் எழுதினது, பரத்வாஜ் சார் இசையமைத்தது, நான் என்னோட குரல் கொடுத்தேன், அவ்வளோதான் நான் அதில் செஞ்சேன். ஆனால் அது நிறைய பேரோட மனசுல போய் சேர்ந்திருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷம். ரெக்கார்டிங்கில் வந்து சேரன் சார் வந்து நான் பாடிட்டு போயிட்டு அடுத்த நாள் மறுபடியும் என்ன வர சொன்னாங்க. அதில் ஒரு சில வரிகள் இன்னும் கிளாரிட்டி வேணும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் 2-3 லைன்ஸ் என்னை மறுபடியும் பாட வச்சாங்க. அப்படிதான் அந்த பாடல் வெளிவந்தது.
மேடம்
இல்லை, என்னோட சேர்ந்து 4 சிங்கர்ஸ் இருக்காங்க. மது பாலகிருஷ்ணன் அவர் இருக்காரு, சத்யபிரகாஷ் இருக்காரு, திஷா பிரகாஷ்ன்னு சொல்லி இப்போ ரீசெண்டா ஒரு புது பாடகி ரொம்ப அருமையா பாடும், அவங்களும் கலந்துக்கிறாங்க.
மேடம் இந்த
ரூபா ரேவதின்னு ஒரு சிங்கர், அவங்க பாடுவாங்க, அதோட வயலினும் வாசிப்பாங்க. நாங்க இவ்வளோ பேர் சேர்ந்து தான் பண்ண போறோம். 3 மணி நேரம் எல்லாம் பாட முடியாது.
மேடம் இந்த 20,000 பாட்டுல இருந்து இந்த 26 28 பாட்டை நீங்க செலக்ட் பண்றீங்களா, இவங்கெல்லாம் செலக்ட் பண்றாங்களா, இல்ல ரசிகர்கள் செலக்ட் பண்ணிருக்காங்களா?
நாங்கள் எல்லாரும் ஒரு டீமாக உட்காந்து தான் செலக்ட் பண்ண போகிறோம். பாப்புலரான சாங்ஸ் ஜனங்களுக்கு பிடிக்குங்கிற மாதிரி எல்லாருக்கும் அவங்கவுங்க சாய்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து தான் நாங்கள் செலக்ட் பண்ண போகிறோம்.
எங்களுக்கு 20,000 பாட்டும் பிடிக்கும்.
லிஸ்ட் போடுறது ரொம்ப கஷ்டம். இந்த லிஸ்ட் போடுறது ரொம்ப கஷ்டம்.
மேடம், நீங்க அறிமுகமாகி இத்தனை வருஷம் ஆயிடுச்சு. ஆனா இது வரைக்கும் ஒரு தனி கச்சேரி பண்ணணும்னு ஏன் நினைக்கல? இப்போ ஆரம்பிச்சு பண்றதுக்கு உண்டான காரணம் என்ன?
அப்படின்னு இல்லை, நான் தமிழில் கச்சேரிகள் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த மாதிரி வெளிய கிராண்ட் பெருசாக அந்த கிராண்ட் ஸ்கேலில் பண்ணலை. நான் மலையாளத்தில் நிறைய கச்சேரிகள் பண்ணுறேன், தமிழில் கூட பண்ணியிருக்கேன். ஆனால் இவங்க செய்கிற மாதிரி இந்த மாதிரி ப்ரெஸ் எல்லாம் வச்சு ஒரு கிராண்ட் ஒரு ஸ்கேலில் ஒரு விஷுவல் ஆடியோ விஷுவல் ட்ரீட் மாதிரி நான் இது வரைக்கும் செஞ்சதில்லை. நான் கொஞ்சம் ஆர்டினரியாக தான் போயிட்டுருக்கேன்.
மேடம், லைவ் கான்செப்டில் நம்ம ஏ ஆர் ரகுமான் சாரும் இளையராஜா சாரும் வருவாங்களா? இன்வைட் பண்ணியிருக்கீங்களா?
கண்டிப்பாக இன்வைட் பண்ணுவோம். அவங்க ஃப்ரீயாக இருந்தால் கண்டிப்பாக வருவாங்க.
ஏன்னா வந்து இளையராஜா சாங் வந்து பாடினாவே வந்து அவர் ஏதாவது சொல்லுவார். அவர் ஏதாவது சொன்னார்னா உங்களோட பதில் என்ன இருக்கும்?
இல்லை இல்லை, இந்த 28 சாங்குமே முறைப்படி எல்லா இடத்துலையும் அனுமதி வாங்கி தான் பண்ணியிருக்கு. ஸோ அதனால யாரும் எதுவுமே சொல்ல மாட்டாங்க.
சித்ராமா அச்சா, நீங்கள் அதை ஃபர்ஸ்ட் ஓப்பனிங்கில் வந்து அந்த டிராயிங் ஒன்று காமிச்சிங்க. அந்த டிராயிங் வந்து இப்போதான் வந்து சொல்கிறீங்க.
ஆனா முறைப்படி அனுமதி வாங்கியிருக்கு, முறைப்படி அனுமதி வாங்கியிருக்கு.
உங்களோட டிராயிங்ஸ் வந்து எனக்கு தெரியும், டிராயிங்லாம் வரைவேன்னு சொல்லியிருக்கீங்க. இங்கேருந்து தான் ஓப்பனிங் ஆச்சுன்றீங்க. சென்ட்ரல்லேருந்து என்ன ஓப்பனிங் ஆச்சு? எந்த பாட்டுக்காக உங்களை வந்து கூப்பிட்டு இந்த பாட்டு பாடுங்க அப்படின்னு சொன்னது?
ஃபர்ஸ்ட் சாங்கிന്റെ കാര്യമാണ്.
ம்.
ஃபஸ்ட்டு சாங் வந்து ஆக்சுவலி நான் என்ன தமிழ்நாட்டுக்கு இளையராஜா சார் அழைச்சதே பூவே பூச்சுடுவா படத்துக்காக. அதோட மலையாளம் வேர்ஷன் நோக்குத்தா தூரத்து கண்ணும் நட்டுன்னு ஒரு மூவி, ஃபாசில் சார் டைரக்ட் பண்ண மூவி. அதில் வந்து நான் பாடியிருந்தேன். நதியா மொய்து அவங்களும் இன்ட்ரொடக்ஷன், நானும் அப்போ தான் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தேன் மலையாளத்தில் கூட. அப்போ ராஜா சார் அந்த மூவி பார்த்துட்டு அந்த ஹீரோயினுக்கு இந்த வாய்ஸ் சூட் ஆகுது, சரி இந்த வாய்ஸை யூஸ் பண்ணிக்கலாம் சென்னையில் வந்து கொஞ்சம் வாய்ஸ் டெஸ்ட் பண்ணிக்கிறேன், வர சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாரு. ஃபாசில் சார் தான் எனக்கு சொன்னார், நீங்கள் சென்னைக்கு போகும்போது ராஜா சாரை போய் மீட் பண்ணுங்க, அவரை செக் பண்ண. முதல்ல இவர் கிண்டல் பண்ணுறாரு, ராஜா சார்கிட்ட எல்லாம் போவேன்னு நான் நிஜமாவே எதிர்பார்க்கவே இல்லை. அப்படிதான் ராஜா சார்கிட்ட தாசண்ணாவோட மேனேஜராக இருந்த குஞ்சுண்ணின் வயலினிஸ்ட் அவர் தான் என்னை கூட்டிகிட்டு போகிற ராஜா சார்கிட்ட. அங்கே வாய்ஸ் டெஸ்ட் பண்ணி அடுத்த நாள், ஆனால் புவை பூச்சொரவாக்கு முன்னாடி நீதான அந்த குயிலுங்கிற படத்தில் பூஜைக்கு ஏற்ற பூ இதுங்கிற பாடல் பாட வச்சார்.
இன்னொன்று, ஆக்சுவலாக நீங்கள் இளையராஜா சார் பாட்டு தான் அதிகமாக வந்து பாடினது, நிறைய பேர் ரசித்தது. ஸோ ஆனால் இளையராஜா சாரை வந்து இங்கே சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு டைரக்டர் இப்போ நடிக்கிறார், அவர் வந்து அவன் இவன் சொல்லியிருக்கார். இது பாடகர் மத்தியில் யாருமே வந்து கண்டனம் தெரிவிக்கல.
இல்ல அண்ணா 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 இல்ல ஒரு நிமிஷம் பாலா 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 ஒரு நிமிஷம் பாலா பாலா. இது வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இப்ப இவர் கேட்டார், நம்ம வெற்றி சொன்னாரு, இவ்வளவு வருஷம் ஜேர்னில ஏன் கச்சேரி பண்ணலன்னாங்க. அந்தந்த சின்ன சின்ன கச்சேரி பண்ணும்போது இவ்வளவு மீடியா முன்னாடியும் இவ்வளவு ஆட்கள் முன்னாடியும் பண்ண வேண்டிய ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது இந்த கேள்வி இந்த இடத்துக்கு தேவையில்லாது. நம்ம தனியா அவங்க ரூம்ல இருக்கும் போதோ இதை கேட்டுக்கலாம். கொஞ்சம் ரிக்வஸ்ட் இல்ல இல்லம்மா, கரெக்டுமா, அது இந்த கான்செப்டுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு கேள்வி.
இல்லை அவங்களுடைய குருநாதர்ன்றதுனால நம்ம கேட்கலாம்ல.
இது வந்து இவங்க இல்ல, இந்த கேள்வி நீங்க வேற யாருக்காக வேணா கூட கேட்கலாம். ஆனா கேள்வி கேட்கக்கூடாத இடம் இது இல்ல. அதனால தவிர்த்துருங்க. நன்றி, வணக்கம். எங்களின் வரவேற்று வந்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
Sir, madam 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 madam, இப்போ நீங்கள் 20,000 சாங்ஸ் பாடியிருக்கீங்க. ஆனால் அந்த சாங்ஸ் உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ் எது? ஏதாவது ஒரு சாங்ஸ் மிஸ் பண்ணியிருப்பீங்க. என்னை விட அந்த வேற யாராவது பெரிய ஆர்டிஸ்ட்டு சம்திங் பாடியிருப்பாங்க. அது ஏதாவது சாங்ஸ் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? மிஸ் பண்ண
அந்த மாதிரி மிஸ் ஆன சாங்ஸ் இருக்கு. அதெல்லாம் என்ன பாட்டுன்னு எனக்கு தெரியாது. இப்போ ஒரு ராஜா சார் ரெக்கார்டிங் கூட ஒரு சம்டைம்ஸ் இருக்கலாம், ஏ ஆர் ரஹ்மான் அவரோட ரெக்கார்டிங் கூட சம்டைம்ஸ் கூப்பிடும்போது நான் ஊர்ல இல்லைன்னா அந்த சாங் நான் மிஸ் ஆகிடும். ஆனால் அது எந்த பாட்டுன்னு எனக்கு தெரியாது. இல்லை, அது வேற யாரோ பாடி அது வெளில வந்திருக்கும். அது என்ன அந்த மாதிரி நிறைய இடத்துல எனக்கு மிஸ் ஆயிருக்கு. ராஜா சாரோடதும் மிஸ் ஆயிருக்கு, ஏ ஆர் ரஹ்மான் அவரோடதும் மிஸ் ஆயிருக்கு. நிறைய மியூசிக் டைரக்டர்ஸ் கிட்ட நான் கொஞ்சம் டிராவல் பண்ற டைம்ல வேற ரெக்கார்டிங்ஸ் நிறைய மிஸ் ஆயிருக்கு.
சாங்ஸ் பாடுவாங்க, டான்ஸ்லாம் ஆடுவாங்க.
எனக்கு டான்ஸ் இந்த உருவத்துல டான்ஸ் பண்ணா எப்படி இருக்கும்?
மேடம் வாழ்த்துக்கள். முதல்ல இந்த 28 சாங்ல நீங்க பாடினது மட்டும்தானா இல்ல மற்ற சிங்கர்ஸ் பாடினது இருக்க போதா?
நான் பண்ண சாங்ஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே.
அம்மா, நாங்கள் கேட்டு வளர்ந்ததெல்லாம் எஸ்பிபி chithra, மனோ chithra இப்படி கேட்டு தான் நாங்கள் வானொலியில் வளர்ந்துருக்கோம். இப்போ எஸ்பிபி சார் பாடின சாங்ஸும் மனோ பாடின சாங்ஸும் இதில் இருக்குமா? அதெல்லாம் யார் பாட போகிறாங்க?
இருக்கும் இருக்கும் கண்டிப்பா. ரெண்டு மேல் சிங்கர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க மாத்தி மாத்தி பாடுவாங்க.
மேடம், உங்களை சின்ன குயில் chithraன்னு தான் கூப்பிடுவாங்க. நீங்க 47 வருஷமா பாடுறீங்க, 25,000 பாட்டு, 6 நேஷனல் அவார்டு. இப்போ பெரிய குயிலா இருப்பீங்க. இன்னைக்கு உள்ள இல்ல இல்ல சாதனை இல்ல, இப்ப உள்ள பாடகில சின்ன குயில்னு ஒரு உங்களுக்கு பிடிச்ச பாடகிகள் யாரை சொல்லுவீங்க?
சைஸ்ல தான் பெரிய குயில்.
ஒரு 2-3 பேரா சொல்லுங்க.
ஐயோ நிறைய இப்ப அதர் சிங்கர்ஸ் நிறைய பேர் நல்ல டேலண்டடா இருக்கிற நிறைய சிங்கர்ஸ் இருக்காங்க.
அஃப்கோர்ஸ் ஸ்ரேயா கோஷல், ஸ்வேதா, சின்மயி, சொல்லிட்டே போகலாம், நிறைய இருக்காங்க. ரொம்ப டேலண்டடாக இருக்கிற நிறைய சிங்கர்ஸ் இருக்காங்க. ஒவ்வொரு பாடல் கேட்கும்போது அந்த சிங்கர்கிட்ட நம்மளுக்கு ஒரு ஐயோ நான் ரொம்ப அழகாக பாடுறாங்களே அப்படின்னு தோணும். ரெண்டு பேர் எடுத்து சொல்றது கஷ்டம்தான். ஆனால் இவங்க எல்லாம் எனக்கு பிடிச்ச சிங்கர்ஸ் தான்.
சித்ராமா, உங்கள் சாங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பிபி சாருக்கு இளையராஜா சார் ஒரு சாங் போட்டிருக்காரு, அவர் பாடின இன்னும் நினைவு ஊட்டுற மாதிரி. அதே போல் சின்ன குயில் பாடும் அப்படின்னு சொல்லி உங்களை ஓப்பனிங் பண்ணுறாங்க. அந்த பாட்டு உங்களுக்காக எழுதுனதா? நீங்கள் கேட்டீங்களா?
ஐயோ இல்ல இல்ல, வைரமுத்து சார் தானே எழுதினாரு. அந்த படத்துக்காக எழுதியிருப்பாங்க. அந்த பாட்டை தான் முதல்ல வெளியில வந்தது. அதனாலதான் என்ன சின்ன குயில்னு கூப்பிடுறாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
ஒரே நிமிஷம் பாலாஜி, ஒரு நிமிஷம் மைக்ல பேசு.
chithra மேம் வணக்கம் அண்ட் வாழ்த்துக்கள்.
வணக்கம்.
நீங்க நிறைய லாங்குவேஜ் பாடிருக்கீங்க, எஸ்பெஷலி தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி, அசாமி, ஒரியா, குஜராத்தி, போஜ்பூரி, ஹரியான்வி, துளுன்னு. மிஸ் பண்ண லாங்குவேஜ் எது? நீங்க இந்த லாங்குவேஜ் மட்டும் பாடாம விட்டுட்டோம், ஏன்னா இந்தியன் லாங்குவேஜ் எல்லாமே பாடிருக்கீங்க.
பஞ்சாபியும் பாடியிருக்கேன்.
ஆமா, எந்த லாங்குவேஜ் மிஸ் பண்ணிட்டீங்க?
ஒரு சின்ன ஐயோ குஜராத்தி பாடலன்னு நினைக்கிறேன்.
சரி, இன்னொரு கேள்வி. நீங்க எது பாடினாலும் அந்த வார்த்தைகள் ஸ்பஷ்டமா இருக்கும், அந்த லாங்குவேஜ் வந்து அவ்வளவு உணர்ந்து பாடுவீங்க. என்ன லாங்குவேஜ்ல எழுதி பாடுவீங்க ஜென்ரலா?
நான் இப்போ எனக்கு தமிழை எழுத படிக்க தெரியும், தெலுங்கு நான் எழுதி படிப்பேன், ஹிந்தியும் நான் வரும்போதே எங்களுக்கு கேரளாவில் ரொம்ப மஸ்டா ஹிந்தி கத்துக்கணும் எல்லாரும். அதனால ஹிந்தி எழுத படிக்க தெரியும், பேசதான் வராது. என்னன்னு அந்த பழக்கம் இல்லாதனால என்னோட புக்கில் நான் எழுதிக்கும் போது நான் மலையாளத்துல தான் எழுதுறேன். ஏன்னா எனக்கு இன்னும் மோர் ஈஸியர். அதனால
ஒரு ஃபைனல் கொஸ்டின். நீங்க பாட ஆரம்பிக்கும் போது ஃபுல் ஆர்கெஸ்ட்ராவோட எல்லா ரித்தம் செக்ஷன் எல்லாமே சேர்ந்து வாசிப்பாங்க. மேல் சிங்கர் ஃபீமேல் சிங்கர் வந்து போட்டி போட்டு பாடுவாங்க. இவங்க ஒரு சங்கதி போட்டு அவங்க ஒரு சங்கதி போட்டு அப்படியே அந்த பாட்டு அவ்வளோ அழகா வரும். பட் இப்போ நீங்க வந்து ஒரு பஞ்சிங் சிஸ்டம்ல நீங்க தனியா பாடுறீங்க, வயலின் தனியா எடுக்கிறாங்க, கிட்டார் தனியா எடுக்கிறாங்க, ஃபுல் ஆர்கெஸ்ட்ரா தனியா எடுக்கிறாங்க. அந்த ஃபீல் மிஸ் ஆகுதுன்னு நினைக்கிறீங்களா? அப்ப பாடும்போது இருந்த அந்த ஒரு உயிர்
கண்டிப்பா அந்த ஃபீல் மிஸ் ஆகுதுன்னு தான் சொல்லுவேன் நான். அது வந்து அப்போல ஒரு குடும்பமா எல்லாரும் மியூசிஷியன்ஸ் எல்லாரும் என்னை விட ரொம்ப ரொம்ப சீனியர் மியூசிஷியன்ஸ் எல்லாம் இருந்து அவங்களோட அட்வைஸும் எனக்கு கிடைச்சிட்டு இருந்தது. நான் சின்ன பொண்ணா பாட ஸ்டார்ட் பண்ணும்போது பெரிய பெரிய வீணா பிளேயர்ஸ், அந்த மாதிரி ரிதம் வாசிக்கிறவங்க, மிருதங் சீனா குட்டி சார், அந்த மாதிரி இவங்க எல்லாம் பெரிய சீனியர்ஸ் இருந்தாங்க. இவங்க எல்லாம் வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க அந்த டைம்ல எல்லாம் ஏதோ. அப்ப எனக்கு ஒரு கிளாஸ் அங்கேயே கிடைச்சிட்டு இருந்தது. முதல்ல ரெக்கார்டிங், லைவ் ரெக்கார்டிங் நடந்துட்டு இருக்கும்போது ஒரு குடும்பமா இருந்த எல்லாரும் இப்ப பிரிஞ்சு போன மாதிரி, இப்ப யார் யாரு இருக்காங்க, யார் யாரு உயிரோடு இருக்காங்கன்னு கூட தெரியாத மாதிரி ஆயிப்போச்சு. இப்ப அதுல ஒரு பெரிய ஒரு சங்கடம் எனக்கு உண்டு. ஏன்னா எல்லாரும் அந்த ஒரு குடும்பமா இருந்த அந்த ஒரு யூனிட்டி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்ப எல்லாரும் தனித்தனியா ஒரு இடத்துல ரெக்கார்ட் பண்றாங்க. கூட யாரு மேல் சிங்கர்னு கேட்டா கூட சம்டைம்ஸ் டிசைட் பண்ணல, இனிமே தான் டிசைட் பண்ணணும்னு கூட சொல்லுவாங்க.
பாடுறாங்க.
ஸோ எல்லாமே எப்படி ஒரு தனிமையிலே ஆயிப்போச்சு.
ஃபைனலாக ஜானகி அம்மா பத்தி ஒரு வார்த்தை சொல்லுங்க. சேர்ந்து நிறைய பாடல் பாடியிருப்பீங்க, ஃபீமேல் டுவேட்லாம். ஜானகி அம்மா
ஜானகி அம்மாவோட நிறைய சேர்ந்து பாடல, 2-3 சாங் மேபி ஒரு 5-6 சாங்ஸ் அம்மாவோட சேர்ந்து பாடியிருப்பேன். ஆனா என்னோட வாழ்க்கையில என்னோட கெரியர்ல அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் ரொம்ப இருக்கு. நான் பிறந்ததுல இருந்து கேட்டு வளர்ந்தது சுஷீலம்மா, ஜானகி அம்மா, வாணி அம்மா, ஜமுனா ராணி அம்மா, ஜிக்கி அம்மா, அவங்களோட பாடல்கள் கேட்டுதான் வளர்ந்தேன். ஆனா ஜானகி அம்மா கிட்ட இன்னும் ஒரு ஸ்பெஷல் அட்டாச்மெண்ட், அம்மாவோட நேச்சர் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப நம்மளே ஒரு அம்மா மாதிரி எப்பவும் அணைச்சிப்பாங்க. ரொம்ப அவங்க ரொம்ப சாப்பாடெல்லாம் ஊட்டி விடுவாங்க, யாருக்கும் தெரியாது அந்த விஷயம் எல்லாம். அவங்க வீட்டுக்கு போனா அவங்களே பிசைஞ்சு அவங்க கையால ஊட்டி விடுவாங்க. ஸோ அதெல்லாம் வேற எங்கேயுமே கிடைக்காது. என்னோட பெத்த தாய் கொடுத்ததுக்கு அப்புறம் ஜானகி அம்மா தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். அதனால அவங்களுக்கு எப்பவுமே என்னோட மானசீக குருவா என்னோட மனசுல ஒரு ஸ்பெஷல் இடம் உண்டு.
ரொம்ப நன்றி, thank you. ரெண்டு வரிகள் எங்கே எனது கவிதை உங்க குரலை கேட்டா சந்தோஷம். நன்றிம்மா.
எங்கே எனது கவிதை? One more, sorry. எங்கே எனது கவிதை, கனவிலே எழுதி முடித்த கவிதை. எங்கே எனது கவிதை, கனவிலே எழுதி முடித்த கவிதை. விழியில் கரைந்து விட்டதோ அம்மம்மா, விடியல் அழித்து விட்டதோ. கவிதை தேடித் தாருங்கள், இல்லை என் கனவை மீட்டு தாருங்கள். எங்கே எனது கவிதை, கனவிலே எழுதி முடித்த கவிதை.
chithra மேடம், உங்க வாய்ஸ் மாத்திரம் அழகு இல்லை, நீங்களே அழகா இருக்கீங்க. ஏதாவது டிவி சீரியல்ல தமிழ், மலையாளம், தெலுங்குல உங்க நடிக்க கூப்பிட்டுருக்காங்களா? அப்புறம் ஏன் இவ்வளவு நாள் மியூசிக் டைரக்டர் ஆகல?
மியூசிக் டைரக்ஷன் எல்லாம் அதுக்கு ஒரு தனி திறமை வேணும். ஒரு சுச்சுவேஷன் சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி ஆப்டா ஒரு மியூசிக் கிரியேட் பண்றதுக்கு ஒரு தனிமை, ஒரு என்ன அதுக்கு ஒரு டேலண்ட் வேணும். அந்த அளவுக்கு டேலண்ட் எனக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். எனக்கு நான் ட்ரை பண்ணியிருக்கேன், சின்ன சின்னதா ஒரு ஸ்லோகம் கொடுத்தா ஒரு ராகம் பேஸ் பண்ணி எல்லாம் சும்மா பாடல, அது எனக்கு பிரச்சனை இல்லை. பட் ஒரு சுச்சுவேஷனுக்கு மியூசிக் கிரியேட் பண்ற மாதிரி அந்த அளவுக்கு எனக்கு தெரியாது ஒன்றும். அது ஒன்று. இன்னொரு விஷயம் என்ன கேட்டீங்க? நடிப்புக்கு கேட்டாங்க ஒரு 2 படத்துக்கு மதர் கேரக்டருக்கு வர முடியுமான்னு. எனக்கு ஆனால் அந்த ஒரு ஆக்டிங் ஃபீல்டு எனக்கு அவ்வளோ ஒரு ஒரு கம்ஃபர்டபுளாக இல்லை. இதே போதும், இது இப்படி இருந்தால் போதும்னு நினைக்கிறேன். Thank you.
அல்ல, நான் கஷ்டப்பட்டு பாடி வெளியில வராத படங்கள்லாம் நிறைய இருக்கு, வந்திருக்காங்க, அப்படி இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி நினைச்ச அளவுக்கு ஒரு வெற்றிகரமா போகாத படங்கள் இருக்கு. எதுன்னு இப்ப நீங்க கேட்டா டக்குன்னு எனக்கு சொல்ல முடியல. பட் இருக்கு அந்த மாதிரி நல்லா வரணும்னு நினைச்சுக்கிட்டது எங்கேயுமே எட்டாம போன சாங்ஸ் கூட வந்திருக்கு நிறைய. கஷ்டப்படுறது எல்லா பாட்டுக்கும் ஒரே மாதிரி தான் நம்ம எஃபர்ட் போட்டு தான் பாட போறோம். எதுவுமே ஈஸியா பண்ணி இது கிடையாது. எல்லாத்துக்கும் அதோட ஒரு நம்ம எஃபர்ட் கண்டிப்பா போட்டு தான் ஆகணும்.
சித்ராமா ஆக்சுவலா உங்க கூட வந்து
ஒரு நிமிஷம் இருமா பாலா, அவங்களும் கேட்டுட்டோம், அவங்களும் மீடியா தான்.
சொல்லுங்க சார். ஐயோ அது கஷ்டங்க அது சொல்றது. எனக்கு வந்து புது புது லாங்குவேஜஸ் ட்ரை பண்றது, லேர்ன் பண்றது எனக்கு பிடிக்கும். எனக்கு ட்ரை பண்றது ரொம்ப இஷ்டம். ஆனா தெரியாத லாங்குவேஜ் பாடும்போது இப்ப தெரிஞ்ச லாங்குவேஜ் பாடுற அளவுக்கு ஈஸியா இருக்காது. கண்டிப்பா ஒவ்வொரு வார்த்தையோட மீனிங் என்னன்னு கேட்கணும், அது அவங்க எப்படி உச்சரிக்கிறாங்கன்னு கேட்கணும். அதுக்கு நானே ஒரு கோடு லாங்குவேஜ், சைன் லாங்குவேஜ் மாதிரி போட்டு நான் ப்ரொனன்சியேஷன் சரியா வரணுங்கிறதுக்காக அது இன்னும் ஜாஸ்தி டைம் எடுக்கும், இன்னும் ஜாஸ்தி எஃபர்ட் போடணும்.
மேடம், அதாவது இது இங்க பாருங்க மேடம். வணக்கம்
இருட்டுல இருக்கீங்க தெரியல.
மேடம். அதாவது படங்கள் வந்து இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்ல வாசிக்கிற வரைக்கும் எப்படி இருந்துச்சுன்னா வந்து மியூசிக் வந்து லிரிக்ஸை ஓவர் ரூல் பண்ணாம இருந்துச்சு. அங்க வந்து இந்த சிங்கர்ஸ்க்கான ரெக்கக்னிஷன் நல்லாவே இருந்துச்சு. Once it became into digitalisation ஆனதுக்கு அப்புறமா அந்த முக்கியத்துவம் இல்லாம போயிடுச்சு. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன மேடம்?
இல்ல, பழைய காலத்துல எல்லாமே லைவ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறப்போ எல்லாமே நல்லா கிளியரா இருந்தது. இப்ப எலக்ட்ரானிக்ஸ் கொஞ்சம் அதிகமா வரும்போதுதான் அப்படி வார்த்தை பளிச்சுன்னு தெரியாம கொஞ்சம் அப்படி போறது, அதனாலதான் நினைக்கிறேன்.
இல்ல அதுதான் மேடம், அது வந்து ஒரு பாதிப்பா இருக்காதா? அது எதனா வழிமுறை இருக்காதா பண்றதுக்கு? நீங்க அதை தான் நான் கேட்கிறேன் உங்ககிட்ட ஆஸ் அ சிங்கர். ஏன்னா you are an experience veteran singer.
இல்ல, எல்லா தடவையும் நாங்க சொல்லுவோம் மெயினா வாய்ஸ் மெயின் வச்சுட்டு பேக்ரவுண்ட் ஸ்கோர் இது கொஞ்சம் பேக்ரவுண்ட்ல இருக்கிற மாதிரி வைக்க சொல்லுவோம். ஆனா ஒவ்வொரு மியூசிக் டைரக்டருக்கு அவரோட காதுல அது எப்படி எல்லாமே மிக்சிங் பண்றவங்களோட இயர்ஸை பொறுத்த வரைக்கும் இருக்கும். அவங்களுக்கு அது எப்படி கேக்குதோ எப்படி வேணும்னு நினைக்கிறாங்களோ அப்படிதான் மிக்ஸ் வெளியில வரும். நம்ம பாடி முடிச்சு போயாச்சுன்னா மிக்சிங்ல எல்லாம் நாங்க போய் உட்காரது இல்லை, எங்களுக்கு தெரியாத. பாட்டு வெளியில வரும்போதுதான் இது இப்படி வந்திருக்குன்னு புரியும்.
Thank you.
கண்டிப்பா மிஸ் பண்றோம். ஏன்னா நான் ஸ்டார்ட் பண்ணது ஜெயசுதாஸ் சாரோட. அவர்கிட்ட இருந்து ஒவ்வொரு கச்சேரியில ரெக்கார்டிங்ல கூட பாடின அனுபவமே எனக்கு என்னோட மியூசிக்கல் ஜேர்னில ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கு. ஒரு மைக் எப்படி ஃபேஸ் பண்றது, அதுல அந்த பாப்பர் ஸ்டாப்பர் இல்லாம, முன்னாடி எல்லாம் அந்த ஃபில்டர் இல்ல, பாப் ஃபில்டர் இல்லாம ப்ளோ வராம பாப்பு வராம எப்படி பாடுறாங்கிறதெல்லாம் அவங்க உச்சரிப்பில் அதெல்லாம் அது ஒரு டெக்னிக் அவங்களுக்கு தெரியும், அவ்வளவு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்ல. அதெல்லாம் அவங்க கூட நின்று பாடினதுல நான் கொஞ்சம் கொஞ்சம் அவங்க கிட்ட இருந்தெல்லாம் கத்துக்கிட்டேன். ஒவ்வொரு வார்த்தை சொல்றது எப்படி, எக்ஸ்பிரஷன் எப்படி கொடுக்குறாங்க ஒவ்வொரு பாட்டுல அதெல்லாம். அதே மாதிரி எஸ்பிபி சாரை பத்தி சொல்லும்போது எனக்கு வந்து தமிழ் லாங்குவேஜ், தெலுங்கு லாங்குவேஜ் ரெண்டும் அவ்வளோ எனக்கு ஸ்பஷ்டமா வர்றதுக்கு முன்னாடி ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு வார்த்தையோட இந்த வார்த்தைக்கு என்ன மீனிங், அதை எப்படி பாடினா அதை அந்த எக்ஸ்பிரஷன் எப்படி வரும், இந்த மாதிரி நிறைய அவரோட சேர்ந்து பாடினதுல நான் கத்துக்கிட்டேன் சார்கிட்ட இருந்து. அது மட்டும் இல்ல, ஒரு ஹியூமன் பீயிங்கும் எப்படி கூட இருக்கிற கலைஞர்களோட இல்லைன்னா அவரோட சேர்ந்து பணியாற்றுறவங்களெல்லாம் எப்படி அன்பா எவ்வளவு பாசத்தோட அவங்களுக்கு எவ்வளவு கேர் பண்றாங்கிறதும் நான் நிறைய தடவை விட்னஸ் பண்ணியிருக்கேன். அமெரிக்கால எல்லாம் போகும்போது நாங்க ஒரு கச்சேரி முடிச்சு அடுத்த நாள் சாட்டர்டே, ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே 3 நாளைக்கு கச்சேரி இருந்தா, இப்போ சாட்டர்டே கச்சேரி முடிச்சு சண்டே தூங்காம எல்லாரும் ரொம்ப டயர்டா இருப்போம். வந்தா ஹோட்டல்ல வந்து 12 மணிக்கு தான் செக்இன் டைம். நம்ம வந்து 9 மணி 9:30 மணிக்கு வந்துட்டோம்னா 12 மணி வரைக்கும் வெயிட் பண்ணிட்டே இருக்கணும் ரூம் கிடைக்கிறதுக்காக. ஆனா எஸ்பிபி சாருக்காக ரூம் அவங்க சீக்கிரமா ரெடி பண்ணி அவங்கள அனுப்பிச்சிடுவாங்க. மத்தவங்க வெயிட் பண்ற வரைக்கும் சாரு சொல்லுவாரு, நீங்க என்ன மட்டும் அனுப்பிச்சிடுவீங்க, அவங்க எல்லாம் என்னோட my boys, அவங்க எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது நான் மட்டும் போய் ரெஸ்ட் எடுக்க முடியாதுன்னு அவரும் அந்த லாபியிலே அவ்வளவு நேரம் உட்கார்ந்த அனுபவம் எல்லாம் இருக்கு. வேற யாரும் அப்படி எல்லாம் பண்ண மாட்டாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது இப்படி ஆளுங்க இருக்காங்க, இப்படிதான் இருக்கணுங்கிறது ஒரு பெரிய பாடமா கத்து.
மேடம், நீங்க பாடிய இத்தனாயிரம் பாடல்கள்ல பல்லாயிரக்கணக்கான பாடல்கள் முணுக்கு முணுக்கும்படியா இன்னைக்கும் நினைவு வச்சிருக்க மாதிரியா இருக்கு. ஆனா சமீபத்துல வரக்கூடிய பாடல்கள்ல எதுவுமே ஒரு வரி கூட புரிய மாட்டேங்குது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க மேடம்?
காலத்தோட மாற்றங்கள், அதை வந்து குறை சொல்றதை விட அதோட கூட என்ஜாய் பண்ணி போறதுதான் பெட்டர்னு நினைக்கிறேன் சார்.
Madam madam.
ஓரளவுக்கு பாட்டு கேட்கும்போது என்ன பேஸ் பண்ணி பண்ணிருப்பாங்கன்னு தெரியும். ஆனா பியூர் கர்நாடிக் மியூசிக்கிலேயே ஒரு ராகத்தை மட்டும் பேஸ் பண்ணி வர்ற சாங்ஸ் அந்த மாதிரி மியூசிக்கல் பிலிம்ஸ்ல மட்டும்தான் மோஸ்ட்லி அப்படி இருக்கும்.
இருக்கும் இருக்கு. ஆனா அது அதுலயே பியூர் ராகத்திலே இருக்கணும்னு ஒன்றும் கட்டாயம் இல்லை. அது ஃபீலுக்காக ஒரு நோட் மாத்தி கூட பாடினாலும் அதை என்ஜாய் பண்ணுவாங்க. அது ஒரு ஸ்பெஷல் ஒரு ட்ரீட்டா இருக்கும் சம்டைம்ஸ். ஸோ ராகம் என்ன இருக்கும்னு ஓரளவுக்கு கேட்கும்போது ஓரளவுக்கு தெரியும். ஏதாவது தெரியாத ராகமா இருந்தா சாரே சொல்லுவாரு, இது இந்த மாதிரி ராகத்துல பண்ணியிருக்கேன், இது நோட்ஸ் இப்படி வரும்னு அவர் முதல்ல சொல்லுவாரு.
மேடம் இப்போ நீங்கெல்லாம் வந்து கஷ்டப்பட்டு பாடி ஜெயிச்சு வந்திருக்கீங்க. இப்போ வர ஆர்டிஸ்ட் எல்லாம் வந்து அவங்களே தன்னிச்சையாக பாடி பெரிய லெவலில் பேசப்படுது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா ஸ்பெசிஃபிக்காக தனுஷ் சார், சிம்பு சார்லாம் பாடினாவே மில்லியன் வியூஸ் போகுது. நீங்கள் அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா கஷ்டப்பட்டு வந்துருவீங்க, அதுக்காக கேட்குறேன்.
இல்ல, ஒரு படத்துல எல்லாரும் எல்லாரும் கஷ்டப்பட்டுதான் பாடுறாங்க. அவங்கவுங்க படத்துல அவங்களே பாடணும்னு அவங்க ஆசைப்படும் போது அவங்க அவங்க பாடட்டுமே, அதுல இப்ப என்ன, நம்மளுக்கு ஒண்ணும் இல்ல. எனக்கு வர வேண்டிய பாடல்கள் வருது, நான் சந்தோஷமா எனக்கு என்னால என்ன முடியுமோ அதை பாடி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பேன்.
மேடம், இங்கே திரைப்பாடல்களை தாண்டி நிறைய கர்நாடிக் பாடல்களும் நிறைய சிங்கர்ஸ் பாடுறாங்க. நீங்க அது மாதிரி மேடை கச்சேரிகள்லாம் பண்ணிருக்கீங்களா?
நான் 2 கச்சேரி தான் பண்ணியிருக்கேன். ஒன்று திருவையாறுல ஒரு தடவை பாடினேன். அப்புறம் கேரளாவில் சூர்யா ஃபெஸ்டிவல்னு ஒரு பெரிய ஃபெஸ்டிவல் நடக்கும். எல்லா மியூசிஷியன்ஸும் டான்சர்ஸ் எல்லாம் அங்க வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதுலயும் ஒரு தடவை பண்ணேன். எனக்கு என்ன ப்ராப்ளம் வந்ததுன்னா, அட் எ டைம் ரெண்டுமே கொண்டு போறது ஃபீமேல் சிங்கர்ஸுக்கு கொஞ்சம் கஷ்டம். வாய்ஸோட டெக்ஸ்டர்ல சின்ன சின்ன டிஃபரன்சஸ் வருது. அதனாலதான் நான் இப்போ நிறைய ஃபிலிம் சாங்ஸ்ல பிஸியா இருந்ததுனால அதுலயே கொஞ்சம் ஜாஸ்தி கான்சென்ட்ரேட் பண்ணேன். அதுதான் நடந்தது.
ஏதாவது ரெண்டு line Carnatic. Noise and ticket rates பத்தி கேட்குறேன்.
Tickets are available on insider.in and Book My Show.
இல்லை இல்லை, rate Rate rate.
Starting rate வந்து 499, பின்ன 799. It's 500லேருந்து 4000 rupees வரை எல்லா ரேஞ்சிலையும் டிக்கெட் இருக்கு.
ஆக்சுவலாக ரொம்ப காம்ப்ரஹென்சிவாக பிளான் பண்ணியிருக்கு இந்த வாட்டி. இந்த கான்சர்ட்ல லைக் I said எல்லாருமே ஃபேமிலியாக வரணும் தான் எதிர்பார்ப்பாங்க. ஸோ அதில் மேமோட இன்ட்ரெஸ்ட் என்னதுன்னா எல்லாருமே வரவங்க எல்லாருமே உட்காந்துட்டு நிம்மதியாக ஒரு 3 ஹவர் ரெஸ்ட் எடுத்துட்டு பீஸ்ஃபுல்லான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போகணும்னு சொல்லிட்டு. ஸோ ஜெனரலாக நீங்கள் ஒரு படத்துக்கு போறீங்கன்னா எவ்வளோ செலவு பண்ணுவீங்களோ ஒரு ஃபேமிலியோட, அதே காஸ்ட்ல இந்த ஷோ நீங்கள் எல்லாருமே செலவு பண்ணிட்டு ஜாலியாக பார்த்துட்டு போகிற மாதிரி தான் காஸ்ட் வச்சிருக்கு. 499லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
சொல்லிட்டாரு அவர், வர சொல்றேன்.
சார் போன வாட்டி கூட கொடுத்தோம் சார், வரவே இல்லை சார். நீங்கள் எதுவுமே எழுதவும் இல்லை சார். என்ன சார், என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்க சார்?
சித்ராமா,
இதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது சார், நீங்களாம் ஃபேமிலி, நாங்க வரோம்னு சொல்லுவோம், அதுதான் கரெக்டான முறை.
சித்ராமா ரெண்டே ரெண்டு லைன் கர்நாடிக் ஏதாவது ஒரு கீர்த்தனை உங்க அந்த வாய்ஸ்ல.
ஒரு நிமிஷம் உட்காருங்க, ஒரு நிமிஷம் உட்காருங்கம்மா. லாஸ்ட்.
கிருஷ்ணா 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 ಬೇಗನೆ ಬಾರೋ ಕೃಷ್ಣ ನೀ ಬೇಗನೆ ಬಾರೋ ಕೃಷ್ಣ ನೀ ಬೇಗನೆ ಬಾರೋ ಕೃಷ್ಣ ನೀ ಬೇಗನೆ ಬಾರೋ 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 ಕೃಷ್ಣ ನೀ ಬೇಗನೆ ಬಾರೋ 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 ಕೃಷ್ಣ ನೀ ಬೇಗನೆ ಬಾರೋ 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 ಕೃಷ್ಣ ನೀ ಬೇಗನೆ ಬಾರೋ ಬಾರೋ.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.